தேவ ஆவியால் என்னை நிரப்பும், அக்கினி அபிஷேகத்தால் நிரப்பும், உந்தன் பரிசுத்தத்தால் நிரப்பும், அன்பின் அபிஷேகத்தால் நிரப்பும். தேவ ஆவியால் என்னை நிரப்பும், அக்கினி அபிஷேகத்தால் நிரப்பும், உந்தன் பரிசுத்தத்தால் நிரப்பும், அன்பின்.
அன்பான கிறிஸ்துவின் சொந்த பந்தங்களே, உங்களை இந்த யூடியூப் சேனல் மூலமாக சந்திப்பதற்கு மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நம் மத்தியில அருமையான போதகர்கள் இருக்கிறாங்க. ஒரு ஆவிக்குரிய பிள்ளைகளுடைய டவுட் எல்லாம் எங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஆயத்தமா இருக்கிறீங்களா? வரீங்களா? எங்களோட வந்து இணைந்து கொள்ள விரும்புகிறீங்களா? ஏன்னா இந்த கடைசி காலத்துல சபை நடத்துவது கடினம், ஊழியருடைய தோற்றங்கள் மாற்றம், விசுவாசுடைய தோற்றங்கள் மாற்றம், இதெல்லாம் எதனால ஏற்படுகிறது அப்படின்றத வந்து சில காரியங்களை நம்ம என்ன பண்ண போறாங்க இன்னைக்கு அறிந்து கொள்வதற்காக வந்திருக்கிறோம். அதற்கு முன்பாக உங்களுக்கு இவர்கள் யார் என்று நான் அறிமுகப்படுத்துகிறேன். ஏன்னா அப்பதான் உங்களுக்கு தெரியும் இல்லையா? அருமையான பாஸ்டர் ஜீவா நெப்போலியன் மாரநாதா சபையை வைத்து நடத்தி கொண்டிருக்கிறார். நம்ம எழிலக பக்கத்துல ஆண்டவர் கிருபையாக அவரை கொண்டு நிறைய அங்க எப்படின்னா ஒரு செம்மான ஏரியா, அந்த ஏரியால ஊழியர் நடத்துவது ரொம்ப கடினமானது. எப்ப பார்த்தாலும் வெட்டு குத்து கஞ்சா அந்த மாதிரி இடத்துல அந்த பகுதியில கர்த்தர் என்ன பண்றாங்க, அவரை கொண்டு பலமாக காரியம் செய்கிறார். அவரை இந்த நேரத்தில் சந்திப்பதற்கு மிக்க மகிழ்ச்சி. அதுபோல நம்முடைய சகோதரர்
பாஸ்டர் மேசியா இயேசு
மேசியா இயேசு நம்மோடு சபை பாஸ்டர் மோரல், இவரை உங்களை அறிமுகப்படுத்துவதற்கு மிக்க மகிழ்ச்சி.
சபை நன்றி.
ரொம்ப கடினமான பாதையில அவர் ஊழியம் செய்யறாரு. எத்தனையோ சபைகளை இது பண்ணி இன்னைக்கு கர்த்தர் அவர் என்ன பண்றாருங்க, அவருடைய என்ன அப்படின்னா தேவனுக்கு மட்டும் வணைஞ்சு கொடுக்கணும். இவங்கெல்லாம் இப்ப நம்ம கூட இருக்கிறவங்கன்னா எந்த ஒரு காரியத்திலும் தேவனை சார்ந்தா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்படிப்பட்ட நபர்கள் உங்களோட பேச விரும்புகிறார்கள். கவனமாக கேளுங்க, சரிங்களா? முதல் கேள்வி கேட்டுருவோமா? ஆயத்தமா இருக்கிறீங்களா? ஓகே, வாங்க. வணக்கம் ஐயா. இன்னைக்கு நம்ம கிறிஸ்துடைய உலகத்துல பாஸ்டர்களை குறித்து நிறைய தவறான செய்திகள் வருகிறத நம்ம பார்க்கிறோம். அப்ப சபை விட்டு சபை மக்கள்கள் வெளியேறுவதை நம்ம பார்க்கிறோம். இதெல்லாம் எதன் மூலமாக நமக்கு நடக்கிறது?
முதலாவதாக அவங்க தொடக்கத்துல தேவனுடைய திட்டத்தின் பிரகாரம் அவருடைய அழைப்பு பிரகாரம் தான் நடந்து கொண்டு வருகிறார்கள். நாளடைவில் கொஞ்சம் வளர்ச்சி, அவங்களுக்கு காரியங்கள் வளர வளர அவங்களுக்கு பொருளாதாரம் வளர்ந்து கொண்டே வரும் பொழுது இந்த சவுலுடைய வாழ்க்கையை தான் நான் இங்கே மையப்படுத்த விரும்புகிறேன். ஏனென்றால் சவுல் ஆரம்பத்திலே கர்த்தருடைய சத்தத்தை கேட்டு நடந்தவனா இருந்தான். அவனுக்கு எல்லாமே அனுகூலமா இருந்தது,
நம்ம தேவ சத்தத்தை கேட்டு நடந்தா நம்ம தடுமாற்றத்துக்கான வாய்ப்பு இல்லை.
தடுமாற்றத்துக்கு வாய்ப்பு இல்லை. அதுக்கு பிறகு அவனுக்கு எல்லா அனுகூலமா இருந்து கொஞ்சம் வளரும் பொழுது வளர்ச்சியும் அவனுடைய மேன்மை கனம் எல்லாம் வரும் பொழுது பலி செலுத்த வேண்டும், காத்திருக்க வேண்டும், சாமுவேல் வர வேண்டும் என்று அவன் காத்திருக்காமல் அவன் என்ன துணிகரமா என்ன பண்றான், தனக்கு தான் அதிகாரம் இருக்குன்னு சொல்லிட்டு.
ஓ, அந்த மேன்மை அந்த கனம் வரும்போது மாறிடுறாங்க எல்லாரும். இதெல்லாம் விடுபடுது.
இன்னைக்கு அநேக ஊழியக்காரர் வளர்ந்த பிறகு தாழ்மையில் அவரை நினைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. அந்த தாழ்மை தேவன் எதற்காக அழைத்தார் அந்த நோக்கத்தை விட்டுட்டாங்க.
அதை மறந்து விட்டுட்டாங்க.
விட்டுட்டு தனக்கான ஒரு பாதையும் தனக்கான ஒரு திட்டத்தையும் தேவ தரிசனத்தை விட்டுட்டு அவங்களுக்குன்னு ஒரு தரிசனத்தை அவங்க பயணிக்கிறதுனால தான் அந்த இடத்துல தேவனுடைய மகிமையும் தேவ காரியம் வெளிப்படவில்லை.
ஓ, உருவாக்கிட்டாங்க. மகிமை.
ஆனா ஆட்கள் இருப்பார்கள், சவுலை போல இருப்பாங்க, எல்லாருக்கும் சிங்காசனம் இருக்கும், அதிகாரம் இருக்கும், ஆட்பலன் இருக்கும், ஆனால் தேவன் இருக்க மாட்டார், அபிஷேகம் இருக்க மாட்டார், மகிமைப்படாது.
ஆனா கூட இருப்பாங்க. ஆனா அதுக்கான இது இருக்காது. ஓ, தேவனுடைய நாம அங்க மகிமைப்படாது. இப்ப சபை இருக்கும், ஊழியர் இருக்கும், ஊழியக்காரங்க இருப்பாங்க.
ஊழியம் இருக்கும், வளர்ச்சி இருக்கும், எல்லாம் இருக்கும். ஆனா
ஆனா அதுக்கேற்ற கிருபைகள் இருக்காது.
கர்த்தருடைய திட்டம் இருக்குதான் நாங்க எதிர்பார்க்க முடியாது.
இருக்கு. கவனிச்சிங்களா சிஸ்டர், பிரதர் கவனிச்சிங்களா? இப்போ சபைக்குள்ளேயே ஒரு மேய்ப்பர் வளர்ந்து கொண்டு இன்னைக்கு பேர் புகழ் வந்துட்டா அந்த பேர் புகழோடு போயிடுறாங்க. சவுல போல. சவுல வந்து கழுதையை தேடிட்டு போனா தேடி அவனுக்கு ஒரு ஆண்டவர் வாழ்க்கை கொடுத்தார். அது போல நிறைய ஊழியக்காரங்க தெருக்கள் வீதியில போயிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு உயர்வு வந்த மாதிரி மாறி இருக்கிறாங்க. அது தேவ திட்டத்தை மாறும் போது இது மாதிரி நடக்குதுன்றாங்க. அப்போ நம்ம நல்லா கவனிங்க ஐயா. இப்ப சபையில ஓகே மெய்ப்பருங்க, ஏன் விசுவாசிங்களா தடுமாற்றம் இருக்காங்க ஐயா? இப்ப வந்து கேட்டா இந்த இயேசு நம்மளோட சபை பிடிக்கல, மாரதா சபை பிடிக்கல, ஆத்துமாருடைய சபை பிடிக்கல, ஊழியர் பிடிக்கல, ஏன் இந்த மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடு வருது? ஒருவேளை மெய்ப்பர் சரியா நடத்தலையா, இல்ல சபை சரியில்லையா? எதனால உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு எண்ணங்கள் தோன்றுவதற்கான காரணம் என்ன?
பைபிள்ல வேதம் சொல்லுது, எரேமியா புஸ்தகத்துல ஒரு வசனம் இப்படி சொல்லுது, இந்த சபையில இருக்கிற விசுவாசிகளுக்கு ஏன் பிடிக்கலன்னா வசனத்தின்படி தான் நம்ம பார்க்கணும். அப்ப வசனம் என்ன சொல்லுதுங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆண்டவர் சொல்கிற, என் இதயத்துக்கு ஏற்ற ஊழியரை மேய்ப்பரை நான் உனக்கு தருவேன்னு சொல்லியிருக்கிறார். அப்ப விசுவாசி என்ன நினைக்கிறாங்கன்னா, அவங்க இதயத்துக்கு ஏற்ற மேய்ப்பர்களை அவங்க விரும்புறாங்க.
இப்ப நீங்க சொல்றது எனக்கு ஒரு டவுட் இருக்கு இல்லையா? இப்ப அதான் என்ன சொல்றாங்க, இப்ப எபினேசர் பாஸ்டர் என்னதான் திட்டுறாரு அப்படின்றாங்க.
அதுதான் சொல்றேன்.
அது அப்ப வந்து அவங்களுக்கு இருதயத்துக்கு ஏற்ற மெய்ப்பரா இல்ல.
இல்ல, அப்ப அவங்க ஒருத்தர் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, என் பாஸ்டர் இப்படி என்கிட்ட பேசணும், என்கிட்ட அன்பா பேசணும், சரிங்களா?
ஓ, சரி சரி.
இன்னொருத்தர் என்ன சொல்றாங்கன்னா, அவங்க கிட்ட மட்டும் தான் பேசுவாங்களா, அப்ப என்கிட்ட பேச மாட்டாங்களா?
சோ அப்போ வந்து அவங்க தேவனுடைய வார்த்தை கேட்க வரல,
கேட்கல. அதாவது அவங்க இருதயத்துக்கு ஏற்றவரா நீங்க மாறணும்.
நாம மாறணும். ஓ சரி சரி.
இப்ப நான் என்ன சொல்றேன்னா, தேவன் இருதயத்துக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம இருக்க முடியும் தவிர மக்களுடைய இருதயத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம இருக்க முடியாது.
ம். கண்டிப்பா.
ஆனா சில நேரங்கள்ல இருக்கலாம்.
ம்.
எப்போ அவங்க நொடிந்து போகும்போது, அவங்க வேதனைப்படும் போது, கஷ்டப்படும் போது அவங்க என்ன பண்ணலாம், நம்ம ஆறுதலா இருக்கலாம், அவங்கள அரவணைக்கலாம், அவங்க தூக்கி எடுக்கலாம், இதெல்லாம் நம்ம செய்யலாம்.
ம். ம்.
ஆனா அது அவங்க புரிந்து கொள்வதில்லை.
ம்.
இதான் முதல் காரியம்.
ஓகே.
ரெண்டாவது காரியம் நீங்க பாத்தீங்கன்னா, நீங்க கடைசி காலத்துல வாழணும், அதை மட்டும் நீங்க மறந்துடக்கூடாது.
இப்ப நம்ம வர கர்த்தருடைய வருகை காத்திருக்கிறோம்.
காத்துக்கணும். அப்போ கடைசி காலத்துல விசுவாசுடைய சாத்தனுடைய கிரியைகள், அவன் தாக்கங்கள், இப்படி சொன்ன புரியும்.
ம். ம். ஆ.
அவனுடைய தாக்கம் ஒரு ஊழியக்காரனும் சரி, சபை மக்களையும் சரி, அந்த தாக்கத்தை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும்.
ஆ. ம். ஆ. அது புரியலன்னா நம்ம கீழே விழுந்துடுறோம்.
கண்டிப்பா.
ஓகே.
அப்பதான் சபை எனக்கு பிடிக்கல, பாஸ்டர் எனக்கு பிடிக்கல அப்படின்னு நம்ம சொல்றோம்.
பிடிக்கல. Okay okay.
ஆனா ஆக்சுவலா அது அப்படி கிடையாது.
ம்.
நீங்க பவுல் சொல்லும் போது என்ன சொல்றாருன்னா, கொரிந்தியர் புஸ்தகத்துல 2 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரத்துல நீங்க பாத்தீங்கன்னா வசனம் பிடிக்கிறதுல, சாத்தானுடைய தந்திரங்கள் இன்னதென்று தெரியாதவைகள் அல்லவே.
ம். ம். ம்.
ஏன் கொரிந்தியர் பட்டணத்துக்கு மட்டும், அந்த சபைக்கு மட்டும் ஏன் இந்த வார்த்தையை யூஸ் பண்ணாரு அப்படிங்கிறது.
ஆமா, எதுக்கு அந்த சபைக்கு மட்டும் அவர் பவுல் சொல்றாரு? நிறைய ஊழியம் செஞ்சுட்டு வந்தாரு, நிறைய அற்புதம் செய்யறாரு.
இப்போ
ஆனா குறிப்பிட்ட சில இடங்கள்ல பவுல் அந்த சில சபைகளை குறித்து பேசும்போது நமக்கே புரியுது இல்லையா?
ம் ம் ம்
கலாத்தியருக்கு இப்படி சொல்றாரு, கொரிந்தியருக்கு இப்படி சொல்றாரு.
ஆமா
அப்போ இதை தான் நம்ம மக்கள்கிட்ட நம்ம சொல்றோம். அப்ப ஏன் அந்த மக்களுக்கு அதை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க?
ஆமா ஆமா ரைட். இப்ப வந்து பாத்தீங்கன்னா அந்த கொரிந்தியர் சபைக்கு ஏன் பேசுறேன்னா, அவங்க கிரியைகள் அப்படி இருந்துச்சு.
ம். ஓ சரி சரி.
நீங்க கொரிந்தியர் பட்டணம் அப்படி எடுத்துட்டீங்கன்னா, அவங்க நல்ல ஞானம் உடையவர்கள், பணத்துல செல்வாக்கு நிறைந்தவர்கள்.
ம். ம்.
நீங்க இப்போ ஒரு துறைமுகம், அதாவது கப்பல் நிறுத்துகிற ஒரு துறைமுகம் இருந்தால் அந்த இடம் வந்து செழிப்புன்னு சொல்றாங்க.
ம். ம்.
சில என்ன சொல்றது, வளர்ச்சி பெறாங்க, வளர்ச்சி அடைகிறதுன்னு சொல்றாங்க.
வளர்ச்சி அடைகிறது.
இப்போ இயேசு கிறிஸ்து வாழ்க்காலத்திலேயே வந்து கிட்டத்தட்ட 2000 ஆண்டுகள் முன்னாடியே கொரிந்தியர் பட்டணத்துல இது இருந்துச்சு, துறைமுகம் இருந்துச்சு.
ம். ம். சரி சரி.
நம்ம சென்னை எடுத்துங்க, தமிழ்நாடு எடுத்துங்க, இப்பதான் எல்லாமே நடந்தது, இப்பதான் தமிழ்நாடு முன்னேறி இருக்கு.
நடந்தது.
அப்ப அந்த காலத்துல எப்படி இருந்திருக்கும் பாருங்க. அப்பவே அவங்களுக்கு துறைமுகம் இருந்தது, நல்ல படிப்பாளிகள், நல்ல ஞானம் உடையவர்கள், ஆமா அப்படி இருந்தவர்கள்.
சரி, நல்லா செழிப்பா இருந்தவங்க.
ஆனா பாவம்னா தெரியாது.
ஓ சரி சரி சரி.
அந்த சாத்தான் அவங்க ஆளுகை செய்கிறது அவருக்கு தெரியவே தெரியாது.
ம். செய்த பாவங்கள்.
பணம் இருந்துச்சு, ஞானம் இருந்துச்சு, வளர்ச்சி இருந்துச்சு, எல்லாமே இருந்துச்சு.
சரி சரி.
நம்ம கூட போய் விசுவாசிக்கிட்ட எல்லாம் இருக்கும்.
ஆ.
ஆனா சாத்தான் எப்படி நம்மளை வந்து இல்ல நம்மளை எப்படி ஜெயிக்கிறான், இல்ல நம்மளை விட தள்ளுறான் என்பதை நம்ம புரிஞ்சிக்க மாட்டோம், புரிஞ்சிக்க மாட்டோம்.
மேற்கொள்ளுகிறான்னு புரிஞ்சுக்கணும். நல்லா கருத்து. இது இன்னொரு கேள்வி கேட்டுக்கோங்க ஐயா உங்ககிட்ட. சபை கூடுவதிலே விட்டுவிடக் கூடாதுன்னு சொல்லிட்டு பவுல் சொல்றாரு இல்லையா? ஆனா இப்ப நிறைய பேர் சபை கூடுதலை விட்டுறாங்க இல்லையா? ஞாயிற்றுக்கிழமை பாத்தீங்கன்னா மாசத்துக்கு சில பேர் வந்தா பத்தி எடுக்கிறதுக்கு வராங்க, சில பேர் இது வராங்க. ஆனா அவங்க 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 பார்வையில பார்த்தா அவங்க சின்னதா இருக்கிற மாதிரி காட்டும். ஆனா ஊழியக்காரனா ஏன்னா சர்ச்சைக்கு வரலன்னா ஊழியக்கார்ட்ட முறைச்சிக்கிறாங்க. ஏன் அதெல்லாம்?
நல்ல கேள்விதான்.
இன்னைக்கு வருகிற சூழ்நிலை பார்த்தீங்கன்னா, அன்றைக்கு ஆதி அப்போஸ்தலர் காலத்துல சபை என்பது மணவாட்டிக்கு ஒப்பிட்டு பேசப்பட்டது. மணவாளன் வருவதற்கு ஆயத்தமாக்கப்படுவதுதான் சபை. அன்றைக்கு ஆவியானுடைய அனுக்கிரகம் இவையெல்லாம் இருந்தது.
எனக்கு இதுல ஒரு சின்ன ஒரு டவுட் இருக்கு.
சொல்லுங்க
பரிசுத்த அலங்காரத்தோடு கர்த்தரை தொழுது கொள்ளணும்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோம் இல்லையா?
சொல்றேன், கரெக்ட்.
ஆனா இப்ப நிறைய இடத்துல அந்த மாதிரி ஒரு தோற்றமே சபையில பார்க்க முடியல காரணம். அது ஒண்ணு, அது கூட அவன் வராது போறது காரணம்
அது
இப்போ நான் அந்த ஒரு காரணம் தான் சொல்றேன். சாத்தானுடைய தந்திரத்தை நீங்க புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் நீங்க நல்லா அலங்கரிக்கப்பட்ட மனவாட்டியா இருக்க முடியும்.
ஓகே, நீங்க சொல்றீங்க சாத்தானை இப்ப வந்து ஸ்திரீயை வந்து வல்சர்ப்பம் வந்து தந்திரமா அது ஜெயிச்சிச்சு, ஆனா அவங்களால ஜெயிக்க முடியலையே.
அப்பதான் நீங்க ஜெயிக்க முடியும். அதுதான் கேள்வி. இப்ப அந்த கேள்வி நான் வரேன்.
இப்ப நான்
இப்ப கேள்வி கேட்டீங்க, பதில் சொல்றேன். இப்ப ஆதாம் ஏவாள் இருந்தாங்க. ஏவாள் கிட்ட ஆதாம் சாத்தான் பேசும்பொழுது சாத்தான் தான் பேசுறான்னு தெரியல.
ஓ, அந்த ஸ்திரீ கிட்ட வந்து பேசுறது
இது சாத்தான் தான் நம்ம கிட்ட இப்ப டீல் பண்றோம், நம்ம கிட்ட பேசுறான்.
தெரியல. ஒரு நம்ம வீட்டுக்காரா நம்ம குடும்பத்துல ஒருவர் பேசுற மாதிரி அவங்களுக்கு தோன்றுருக்கு.
ஆமா, அப்படிதான் சொல்லுது. இப்ப நான் தான் சொல்றேன்னா,
ஓகே ஓ, இப்ப நீங்க சொல்றது எனக்கு சரியா புரியுதுயா. இப்ப வந்து எப்படின்னா, நான் ஜீவா பாஸ்டர் எனக்கு பிரச்சனைனா ஜீவா பாஸ்டர் குரலை வந்து என்ன யாரையும் பேசி என்ன பண்றது?
அதான் இப்ப ஒண்ணு இல்லை, அப்படி பேசாதீங்க. நான் இன்னொன்னு விஷயம் சொல்றேன். இப்ப நம்ம 3 பேர் இருக்கிறோம்.
ஓகே ஓகே, சரி.
இப்ப எனக்குள்ள வந்து சாத்தானுடைய கிரியை வெளிப்படுதுன்னு வச்சுப்போம்.
ம்
அந்த வெளிப்படும் போது எனக்கு தெரியாது சாத்தான் தான் என்கிட்ட பேசுறான் அப்படின்னு எனக்கு தெரியாது.
ம் ம்
இப்ப நான் உதாரணம் சொல்றேன். இப்போ நீங்க அன்பு எபினேசர், இப்ப இவருக்கு ஒரு நல்ல சாப்பாடு கொடுத்தீங்க, அவருக்கு மட்டும் நீங்க இதெல்லாம் நல்லா கவனிக்கிறீங்களே, என்ன மட்டும் அது மாதிரி கவனிக்கல அப்படின்னு நான் வரும்போது சாத்தான் நாங்க பயன்படுத்துறோம்.
ம் ம் ம்.
என்ன பயன்படுத்துறோம்?
ஓ, ஓகே ஓகே, எரிச்சலுக்கு உண்டான வழியை ஏற்படுத்தலாம்.
எரிச்சல் குறி. இதுதான் தந்திரம் சொல்றேன்.
Right right, okay.
இப்போ ஏவாள் கிட்ட சாத்தான் பேசுகிறான் என்பது உணர்வு அந்த மாதிரி கிட்ட இல்லை, தெரியாது.
இல்ல, ஓ சரி சரி.
தெரியாததுனாலதான் விழுந்தாங்க.
ஓ,
அப்ப இன்னைக்கு சபையில ஒவ்வொரு விசுவாசிக்கிட்டையும் சாத்தான் கிரியை செய்யறான்.
அந்த மாதிரி விழுகிறாங்க எல்லாரும். ஓகே ஓகே, சரி.
கிரியை செய்யறதுனால அவங்களுக்கு தெரியாது. சரி, இப்படி இன்னொரு வார்த்தை ஒண்ணு சொல்றேன். தாவீது இருக்கிறார் பைபிள் வசனத்துல, தாவீது இருக்கிற 1 4ஆம் புஸ்தகத்துல 21ஆம் அதிகாரத்துல சொல்லப்படுது. தாவீதுக்கு சாத்தான் ஏவினான் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கும்.
ம்
என்ன ஏவினான்?
ம் ம்.
தொகையிடும்படியாய். ஜனங்களை எவ்வளவு இருக்கிறாங்க, யூதர். ஏன்னா இவர் ராஜா, இவர் ராஜா இருக்கிறதுனால யூதர்களை தொகையிடும்படியாய் சாத்தான் வந்து ஏவுதல் கொடுக்குறான்.
ஓகே ஓகே. ம்
ஆனா நல்லா பாருங்க, சாத்தான் ஏவுதல் கொடுக்குறது அவருக்கே தெரியாது தாவீது.
ம்.
ஆனா நம்ம ஆவிக்குரியவர்னு சொல்றோம்.
ஓகே.
ஆனா ஒரு காத்துக்கு தெரிஞ்சிச்சு.
ஆ
காத்து வந்து சொல்றாரு, ஆண்டவர் காத்துக்கிட்ட பேசுறாரு.
ஆ.
ஆனா தாவீது இருந்த இடம் வேற, காத்து இருந்த இடம் வேற. இவர் தீர்க்கதரிசி, இவர் ராஜா. ராஜா கிட்ட தான் சாத்தான் கிரியை செய்யறான். ஆனா அவருக்கு தெரியல சாத்தான் தான் என்கிட்ட கிரியை செய்யறான்.
சரி.
அந்த பக்குவம் இல்ல.
நீங்க சொல்றது எனக்கு ஒரு காரியம் புரியுது. ஊழியக்காரர்கிட்ட வந்துதான் சாத்தான் எந்த வகையில மனுஷனை கிரியை செய்கிறது கர்த்தர் வெளிப்படுத்துறாரு. இப்போ மனுஷனுடைய சுயம் அங்க வந்து எழுப்புது. இதை தொடர்ந்து நீங்க பார்க்கணும்னா காத்திருங்கள். கர்த்தர் உங்களோட கூட பேசுவார். God bless you.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.